ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பாரதி. இன்னைக்கு மாய வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் பேசலான்னு நினைக்கிறேங்க. தீராத துயரங்கள் இல்லை, நிலையான இன்பம் இல்லை, விடியாத இரவுகள் இல்லை, கலையாத மேகம் இல்லை, மரணமில்லா உயிர்கள் இல்லை, தோன்றுவதும் மறைவதும் தான் இந்த மாய வாழ்க்கை. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. ஆமாங்க, மாற்றம் ஒன்று தான் என்றைக்குமே மாறாததுங்க. இன்றைக்கி நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து பருப்பு சாம்பார் வச்சுட்டேங்க. பீட்ரூட்டை வந்து பொடியாக நறுக்கி அதை வந்து பொரியல் மாதிரி வச்சுட்டேன். மித்ரனுக்கு வந்து சாப்பாட்டில் கொஞ்சமாக நெய் ஊற்றி பருப்பு போட்டு நல்லா கலந்துட்டு லஞ்ச் பாக்ஸ்க்கு கட்டிட்டேங்க. அப்புறம் பீட்ரூட் பொரியலும், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு மாதுளை பழத்தை வந்து உரித்து வச்சுட்டேங்க. நம்மளுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்ஸ் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து தேங்காய் பால் வந்து நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்து ஆட் பண்ணிட்டேங்க. உலர்ந்த திராட்சை இருந்தது, அதை ஆட் பண்ணிட்டேன். வாழைப்பழம், ஆப்பிளும் மாதுளை பழமும் இருந்தது. என்கிட்ட இருந்த பழங்களை வச்சு அதில் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதை தான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டேங்க. பாய்.